எங்களுடைய சம்பள உயர்விற்கான போராட்டம் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிலிருந்து அதிபர் ஆசிரியர்களின் சம்பள படிகள் அல்லது சம்பளங்கள் சீர் செய்யாமையினால் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக அதிபர் ஆசிரியர்களுக்குரிய சம்பளங்கள் சீர் செய்யப்படவில்லை. முப்பதுக்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் ஒன்றிணைந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஓராம் ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு போராட்டங்களின் பின்னர் மூன்றில் ஒரு பங்கு அதிபர் ஆசிரியர்களின் சம்பளத்தில் உள்ள உள்ளிருக்கப்பட்டது. மாணவர்களின் கல்வி நிலையை கருத்தில் கொண்டு நாங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ச்சியாக மேற்கொள்ள முடியாத நிலைமை எங்களுக்கு இருந்தது. எனவே மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு நீண்ட காலமாக இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்படாமல் இருந்து அந்த சம்பள உயர்வுக்கான போராட்டத்தை நாங்கள் இன்று ஆரம்பித்திருக்கின்றோம்.